இப்போ விஜய் போயிட்டு தாத்தா கிட்ட பேசுகிறாரு. இந்த மாதிரி அவள் முகமே சரியில்லை, ஏதோ ராகினி கிட்ட போயிட்டு வந்ததுலேருந்து தான் காவேரியோட ஃபேஸ் இப்படி இருக்கு, என்னமோ மனசில் போட்டு புழுங்குறா, என்ன நானும் கேட்டு பார்த்துட்டேன் சொல்லவே இல்லை அப்படின்னு உடனே கான்ட்ராக்ட் முடிஞ்சோடனே நீ அனுப்பிடுவியோ அப்படிங்கிற பயத்தில் இருக்காளோ என்னமோ அப்படின்னோடனே ப்ளீஸ் தாத்தா என்னன்னு கேளுங்க அப்படின்னோடனே நீ கேட்டே சொல்லலை நான் எப்படி கேட்குறது, சரி நான் கேட்டு பார்க்குறேன் அவகிட்ட அப்படின்னு தாத்தாவும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து காவேரியை கூப்பிடுறாரு தாத்தா. உன்கிட்ட ஒன்று பேசணும், ஏமா நீ ஒரு மாதிரி இருக்க, ஏதாவது பிரச்சனையா என்னன்னு என்கிட்ட சொல்லு அப்படின்னோடனே ஒன்றும் இல்லை தாத்தா, ஆனால் என் மனசில் இருக்க கவலையை உங்ககிட்ட சொன்னால் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு காவேரி இப்போ தான் மெல்லமாக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. சொல்லு உனக்கு என்ன தான் பிரச்சனை அப்படின்னு உடனே ஒருவேளை வெண்ணிலா வந்துட்டா விஜய் என்ன ஒதுக்கிடுவாரா தாத்தா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்படிலாம் ஒன்று நடக்கவே நடக்கவே நடக்காது அப்படின்னு நடந்துருச்சு தாத்தா, நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, நீ வேற யாரையோ பார்த்துட்டு நீ வெண்ணிலா நினைக்கிற அப்படின்னோடனே இல்லை இல்லை நான் கண்ணால் பார்த்தேன், இந்த மாதிரி பழசெல்லாம் உங்களுக்கு மறந்துருச்சு அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே ஒன்று விடாமல் வந்து தாத்தா கிட்ட காவேரி வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து தாத்தா வந்து புரிஞ்சுக்கிறாரு, எல்லாத்துக்கும் காரணம் வந்து ராகினி தான், எல்லா விஷயத்துக்குமே எவ்வளோ அப்செட்டாக இருக்கான்னா அதுக்கு வந்து ராகினி தான் காரணம் அப்படின்னு சொல்ல உடனே தாத்தா வந்து காவேரி கிட்ட சொல்கிறாரு, நீ வந்து இதை பற்றி இப்போதைக்கு எதுவும் வந்து விஜய் கிட்ட பேச வேண்டாம், முதல்ல வெண்ணிலாவை சரிப்படுத்துகிற வழியை பார்ப்போம், அவளுக்கு பழசெல்லாம் ஃபஸ்ட்டு ஞாபகம் வரட்டும், அது வரைக்கும் நம்ம விஜய் கிட்ட சொல்லாமல் வச்சுக்கலாம், நான் சொல்கிறத நீ கேளு, ராகினி உன்னை மிரட்டினா அப்படின்னு அவளை பேச விடாமல் நான் பார்த்துக்கிறேன், ராகினி கிட்ட நான் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி தாத்தா ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இப்போ வந்து தாத்தா சொல்கிற மாதிரி விஜய் கிட்ட இருந்து வெண்ணிலா விஷயத்த காவேரி மறைக்கிறாங்களா இல்லை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணி ராகினி வந்து சொல்ல வச்சிருவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.